இருள் உலகத்தை மூடிய போது அமைதியாய், ஆனந்தமாய், சக்தியாய் தோன்றினார் ஒருவர். அவர் கொந்தளிக்கவில்லை, அவர் கோபிக்கவில்லை, அவர் காத்திருக்கிறார். அவர் விஷ்ணு, இந்த பிரபஞ்சத்தின் பாதுகாவலர். நீங்கள் கண்களை மூடுங்க. காலம் கடந்த ஒரு பெருங்கடல கற்பனை செய்யுங்க. அதில் மிதக்கும் ஒருவர், நீல நிறம், அந்தரிகத்தை போல், தங்க முடி, நான்கு கைகள், ஒரு சக்கரம் நீதியின் சின்னம், ஒரு சங்கம் சப்தத்தின் மூலமாய், ஒரு மழு வலிமையின் உருவம், ஒரு தாமரை அழகும் கருணையும். இது தான் விஷ்ணு, அமைதியா ஆனாலும் எப்போதும் தயாராக. அதிர்ஷ்டம் இடரும் போது, அநீதி எழும்போது இவர் யுத்தம் செய்வதில்லை, இவர் இறங்குகிறார். முதலில் மச்சம் ஆகி உயிர்களை காப்பாற்றினார். பின்னர் ராமரா நியாயம் நிலைத்தார். பின்னர் கிருஷ்ணரா கீதையை சொல்லினார். இன்னும் வரவிருக்கும் கல்கி. ஒவ்வொரு அவதாரம் ஒரு பாடம், ஒவ்வொரு தோற்றமும் ஒரு தீர்வு. விஷ்ணு சொல்கிறார், உலகம் சிதறும் போது நான் வருவேன். தூய்மையான இருதயங்களை காக்க நான் எழுவேன். அவர் கோபத்தில் செயல்படவில்லை, அமைதியில் தான் சக்தி. அவர் நமக்கு சொல்லும் உண்மை, நீதி காக்கும் ஒரு செயலும், அறம் பின்பற்றும் ஒரு வாழ்க்கையும் தெய்வீகமே. இன்னும் சூட நாம் பார்க்கிறோம் விஷ்ணுவை ஒரு நல்ல செயல, ஒரு உண்மையான வார்த்தையில, ஒரு உதவிக்கரம் எடுத்த உன்னத மனிதனில. கிரீடமில்ல என்ன என்ன, தெய்வீகம் உள்ளத்தில் இருக்கிறது. அவர் நம்மில் இருக்கிறார், நியாயத்துடன் வாழும் போதெல்லாம். அவர் வானத்தில் இல்லை, அவர் ஆலயத்தில் மட்டுமல்ல, அவர் உங்களுக்குள் இருக்கிறார். அறத்தை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு நொடியிலும் விஷ்ணு மீண்டும் எழுறார். ஓம் நமோ நாராயணா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல தெய்வீக கதைகள் உங்கள் வழியே தான் வரப்போகின்றன.